அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இது நட்சத்திர வாரியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் பிறந்தவர்களது மார்ச் மாத பலன்கள். கன்னி ராசியிலே ஹஸ்தம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு அவர்கள் துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றி கிடைக்கும் அவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே. மேலும் அவர்கள் மற்றவர்களுடன் இருந்த பகை இந்த மார்ச் மாதத்திலே நீங்கிவிடும் அஸ்தம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு. மேலும் இவர்களுக்கு பண வரத்து அதிகமாகும், தாராளமான பண புழக்கம் உண்டாகும். அதனாலே இவர்களுக்கு அரசாங்கம் மூலமாகவும் பல லாபங்கள் கிடைக்கும் ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே. மேலும் இவர்கள் இந்த காலகட்டத்திலே, இந்த மார்ச் மாதத்திலே நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வார்கள். அந்த நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்வதனாலே அவர்களுக்கு பலவிதமான சாதகமான பலன்கள் கிடைக்கும், பல நன்மைகள் கிடைக்கும் இந்த அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே. அடுத்ததாக இந்த ஹஸ்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் கன்னி ராசியிலே உள்ள நட்சத்திரம் சித்திரை ஒன்றாம் பாதம் மற்றும் இரண்டாம் பாதம். இந்த சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலும் இரண்டாம் பாதத்திலும் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே அவர்களது தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வு நீங்கி இப்பொழுது அவர்கள் தொழிலும் வியாபாரமும் விறுவிறுப்புடன் நடந்து மிக சிறப்பாக முறையிலே முன்னேற்றம் காணும் இந்த மார்ச் மாதத்திலே சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலும் இரண்டாம் பாதத்திலும் பிறந்தவர்களுக்கு. மேலும் இவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே அவர்களுக்கு வரவேண்டியிருந்த கடன் பாக்கி எல்லாமே இந்த மார்ச் மாதத்திலே வசூலாகிவிடும். இவர்களுடைய தொழில் தொடர்பான பிரச்சனைகள் இதுவாறும் இருந்து வந்த அவர்கள் தொழிலிலே வியாபாரத்திலே அவர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்திருந்த தொழில் வியாபாரம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது தீர்ந்துவிடும். இந்த சித்திரை ஒன்றாம் பாதம் மற்றும் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு. இந்த சித்திரை ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அவர்கள் வேலை பார்க்கும் இடத்திலே அவர்களுடைய பணி சம்பந்தமான கஷ்டங்கள் எல்லாம் குறைந்துவிடும். இந்த சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மற்றும் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே. அடுத்ததாக இந்த சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதமும் நான்காம் பாதமும் துலாம் ராசியிலே இருக்கின்றன. ஆகவே சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலும் நான்காம் பாதத்திலும் பிறந்தவர்கள் துலாம் ராசியை சார்ந்தவர்கள். சுக்கிரன் ஆட்சி பெற்ற சொந்த வீடாகிய துலாம் ராசியை சார்ந்தவர்கள் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலும் நான்காம் பாதத்திலும் பிறந்தவர்கள். இப்படி துலாம் ராசியிலே உள்ள சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலும் நான்காம் பாதத்திலும் பிறந்தவர்களது அவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே அவர்களுடைய குடும்பத்திலே மகிழ்ச்சி பொங்கும், சுபிட்சம் பொங்கும். மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நல்ல சந்தோஷமும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் மிக சிறப்பாக அதிகமான முறையிலே நடைபெறும். இருந்தாலும் இந்த சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மற்றும் நான்காம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படலாம். அவ்வாறு கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் தலைதூக்காமல் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும், எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும்.
அவ்வாறு கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் கூட இவர்களது உற்றார், உறவினர், நண்பர்கள், தோழர்கள், சொந்தக்காரர்கள் இவர்களெல்லாம் காட்டக்கூடிய அன்பு, பாசம், ஆதரவு, நட்பு இவற்றால் இவர்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும் வாழ்க்கையிலே. இப்படிப்பட்ட பலாபலன்களை துலாம் ராசியிலே சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலும் நான்காம் பாதத்திலும் பிறந்தவர்கள் பெறவிருக்கிறார்கள் இந்த மார்ச் மாதத்திலே. அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் இருப்பது துலாம் ராசியிலே. இந்த துலாம் ராசியிலே சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே இவர்கள் வாழ்க்கையிலே இதற்கு முன்னால் தடைப்பட்டிருந்த காரியங்கள் எல்லாம் இப்பொழுது வெகு விமரிசையாக தடபடலாக நன்றா நல்ல முறையிலே மகிழ்ச்சி பொங்க நடைபெறும். ஆகையினாலே இவர்கள் இந்த மார்ச் மாதத்திலே ஆனந்தமாக மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். மேலும் இந்த சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே தொலை தூரத்திலிருந்து வெளிநாடுகளிலிருந்து சில பல நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாடுகளிலிருந்து நல்ல செய்திகளாக வரும். வெளிநாடுகளில் வரக்கூடிய செய்திகள் எல்லாம் இவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலே, நன்மை தரக்கூடிய வகையிலே இருக்கும். இந்த சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே பொருளாதார நிலை சிறப்படையும், பொருளாதாரம் சிறப்படையும். ஆகையினாலே இந்த சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே அந்த பொருளாதார நிலை சிறப்பாக அடைவதனாலே கடன் தொல்லைகளெல்லாம் நீங்கும். எல்லா கடன்களையும் தீர்த்து விடுவார்கள், அடைத்து விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பண சேமிப்பும் அதிகமாகும். இந்த காலகட்டத்திலே, இந்த மார்ச் மாதத்திலே துலாம் ராசியிலே சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இவ்வாறாக ஹஸ்தம் முதல் சுவாதி நட்சத்திரம் வரையிலும், ஹஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு கன்னிராசி, சித்திரை மூன்று நான்கு துலாம் ராசி மற்றும் ஸ்வாதி நட்சத்திரம் துலாம் ராசி ஆகிய இந்த நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே கிடைக்கக்கூடிய பலாபலன்களை பற்றி சொல்ல கண்டோம். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.